யாரு? நமச்சிவாயமா?
ஆமாங்க.
என்ன இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரே கலாட்டாவா இருக்குதே?
கலாட்டா ஒண்ணும் இல்லைங்க, உங்க மகனுக்கு திவான் பகதூர் பட்டம் கிடைச்சிருக்கு, அதுக்கு டீ பார்ட்டி நடக்குது.
இவன் லட்சணத்துக்கு திவான் பகதூர் பட்டம் வேறயா?
என்னென்ன வேணும்னு கேட்டு போறமாரு. அந்த பிளாட் சீக்கிரம்.
நம்ம கருணாகரம் பிள்ளைய நல்லா கவனிங்க.
ஏ சுப்பையா, இங்க பாடுறா, பரமாறா.
ஏன் தர்மலிங்கம், உனக்கு திவான் பகதூர் பட்டம் உதவும் போதும் என் வயிற்றுக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்க.
ஒரு ஆபத்தும் வராது, நீங்க சாப்பிடுங்க. திருப்தியா சாப்பிடுறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, திவான் பகதூர் தர்மலிங்கம் பிள்ளவன் கலியுக கர்ணனப்பா.
அவருக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி, புகையில வியாபாரத்துல பணத்தை லட்ச லட்சமா குவிக்கிறாரு.
அது மாத்திரமல்ல, அவர் மகன் இங்கிலாந்துல இருந்து டாக்டர் பட்டத்தோட வர்றாரு. வரதட்சணை வகையில பத்து லட்சம் தட்டிட மாட்டாரு.
எனக்கு எதுக்குங்க வரதட்சணை, எனக்கு இருக்கிறதே போதும்.
அப்படின்னு ஏழை பொண்ணை கட்டி வைக்க போறீங்களா? நம்ம கருணாகரன் பேத்தி தானே, ஒரே பொண்ணு, அப்புறம் ஆஸ்தி எல்லாம் உங்களுக்கு தானே.
ஆமா ஆமா, நம்ம பெண் இல்லைனாலும் அவர் பையனுக்கு வேற பெரிய பெரிய சம்பந்தம் எல்லாம் கிடைக்காமலா போவோம். போடுப்பா, போடு போடு. இருக்கட்டும், போ.
இல்ல
போ, போ.
வணக்கம் வணக்கம்.
அப்ப நான் வரட்டுமா தர்மலிங்கம்?
டீ பாட்டில் இருக்காரு, போங்க.
எப்ப வந்தாலும்
போங்கய்யா.
அதெல்லாம் முடியாது. பீமா பீமா, அவங்களெல்லாம் விடப்பா. வாங்க உட்காருங்க உட்காருங்க. சுப்பையா சுப்பையா, உங்களுக்கு டிஃபன் கொண்டா கொடு.
அட டிஃபன் வேணாம், ஒண்ணு வேணாம், எங்க பாக்கிய கொடுக்க சொல்லியாண்ணா.
அதுக்கு இதுக்கு ஏன்யா பணம் போடுறீங்க? நல்லா முழுங்குங்க ஐயா, எல்லாம் உங்க சொத்து தான். வந்த வரையிலும் வரவுல வைங்க, வராத செலவுல எழுதுங்க.
யோ கிண்டலா பண்ற? கடனை கொடுத்துட்டு ரபா பலா தூக்கம் இல்லாம ஏக்கத்துல இருக்கோம்.
அப்ப கோதுமை அல்வா சாப்பிடுங்க, குஷியா தூங்கலாம்.
அட நிறுத்தியா, தர்மலிங்க பிள்ளை வர சொல்லுன்னா.
எங்க வந்தீங்க?
சொல்லுங்க ஐயா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு திவான் பகதூர் பட்டம் வந்ததுன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே பார்த்து போலான்னு.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பார்த்தாச்சுங்கல்ல, போயிட்டு வாங்க.
மறுபடியும் எப்ப வர்றதுங்க?
தந்து கொடுக்குறேன். ஏன் வர்ற?
பழைய பாக்கியம்.
பழைய பாக்கியா? விட்டு அடிக்கிறீங்க உன் பாக்கியம். லட்சக்கணக்கா கொடுத்தவன்லாம் ஆச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீ என்னடா
உள்ள பூச்சி மாதிரி அரிச்சு தொலைறியா?
நீ ஏன் முதலாளி கேட்டா முந்திரி கொட்டா மாதிரி முந்திரா?
பாக்கி கேட்கறதுக்கு நேர காலம் இல்ல. பீமா பீமா
தர்மா தர்மா.
ஏன்
யாரப்பாங்க? கடங்காரங்க தானே?
அவன் எவனோ ஒரு ஏகாதசி பையன். உங்களை யார் வர சொன்னது?
அட, என்ன ஒருத்தன் வர சொல்லணுமா? என் வீடு, நானே வந்தேன்.
டேய், என் கண்ணு கெட்டதுனால தாண்டா நீ இப்படி எல்லாம் ஆடுற. அந்த தியாகம் வரட்டும், உனக்கு சரியான புத்தி கற்பிக்கிறேன். ஏண்டா இப்படி கடன் வாங்கி கல்யாண சாப்பாடு எத்தனை நாளைக்கு நடக்கும்னு பார்ப்போம்.
போதும் போதும், உங்க சம்பாத்தியத்தை எடுத்து நான் ஒண்ணும் செலவு பண்ணல, நீங்க போங்க.
அட, நான் சம்பாதிக்காம நீ சம்பாதிச்சு விட்டியா? டேய், இப்பவே என் பங்கு என் பேரன் பங்கு எல்லாம் ஒதுக்கி வச்சுவிட்டு உன் இஷ்டம் போல எக்காடு கட்டுப்போம்.
சரி சரி, அவன் வரட்டும், அப்புறம் பாத்துக்கோ. முதல்ல நீங்க போங்க. அட போங்க, ஏதர கன்றாவியா இருக்கு, நீங்க போங்க. சிவனேன்னு ரூம்ல விழுந்து கிடக்காம தொட்டதுக்கெல்லாம் தலைய வந்துட்டு.
ஏண்டா உன் மருமகளை கூட்டிக்கிட்டு வரக்கூடாது, வீட்டையே விளங்காம செய்து விட்டியடா.
அவ எங்க இருக்கிறா? அவ எப்பவே செத்து போயிட்டா.
அது தருமா அநியாயம்டா, பொய் சொல்லாத, அவளை கூட்டிக்கிட்டு வரான். ஆமா, தியாகு எப்ப வர்றான்? அவன் சீமைக்கு போய் பத்து வருஷம் ஆச்சு, அவன் மாதிரி கெட்டு போகலையே.
அவ ஒண்ணும் கெட்டு போகல, அவன் நல்லா தான் இருக்கான். நாலு நாள் பொறுத்து வர்றான். நீங்க முதல்ல உள்ள போங்க.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஐயா நமச்சிவாயம். ஐயா நமச்சிவாயம். என்னய்யா உசு?
என்னய்யா எல்லாம் ஒன்னா படையெடுத்து வந்திருக்கிறீங்க? ஹலோ, அதான் நான் ஒன்னாம் தேதி வர சொன்னேனே.
பழைய பாக்கிக்காக தானுங்க.
ஹலோ,
ஒன்னாம் தேதி தான் வந்திருந்தீங்களே, உங்களை தானுங்களை காணோம்.
அது ஏன் தப்பா? ஒன்னாம் தேதி இல்லைன்னா அடுத்த ஒன்னாம் தேதி வாங்க.
ஒன்னாம் தேதி ஆகப்படுறதில்ல, ரெண்டாம் தேதி கொடுக்கறது இல்ல, இப்படி இருந்தா எப்படிங்க?
நமச்சிவாயம், இவங்க எல்லாம் யாரு?
யாரும் இல்ல, எல்லாம் என்னுடைய கடங்காரவங்க தான். வெத்தலவா கடை, பீடா கடை, மளிகை கடை, பத்து ரூபா கடை.
ஏன் எல்லாத்துக்கும் கொடுத்து தொலைக்கிறதானே? போங்கப்பா, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
போங்கய்யா போங்கய்யா போங்க.
போங்கப்பா.
தர்றேன்னு சொன்னா போவீங்களா?
என்ன நமச்சிவாயம், நீயும் கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டியா? பலபலே,
நானா வாங்கலீங்க, அவங்களா கொண்டுட்டு வந்து தராங்க. கடன் கேட்டா கிடைச்சிருதா என்ன? நம்ம அந்தஸ்தை பார்த்து அவங்களே கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுலயும் உங்க சமஸ்தானத்துல நான் குமஸ்தாவா இருக்கிறேன்னு வாங்கிக்க வாங்கிக்கன்னு வலிய வந்து விழுறாங்க. வேணான்னா வருத்தப்படுவாங்களேன்னு ஒரு பேரேடு போட்டு வச்சேன். அப்புறம் பாருங்களேன், எங்க அக்கா அதுல, அத்தான் அதுல, சுப்பையா அதுல, பயில்வான், நாடக கோஷ்டி, வந்தவங்க போனவங்க நின்னவங்க நெளிஞ்சவங்க எல்லாம் அதுல.
நீ கடன் வாங்குறதுல கத்துக்குட்டி போல் இருக்கு. அதுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்றேன் கேளு. கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் கேட்டா போதும், அத்தனை பேர் வந்து அரிச்சு தள்ளிடுவாங்க. இதா பாரு, உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தங்கிட்டே கேளு, பத்து பேருக்கிட்ட நூறு நூறு ரூபாவா வாங்க.
ஆஹா, கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட தாரக மந்திரங்க. நீங்க மட்டும் இப்போ ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க, இந்த முதல்ல தொல்லை கொடுக்குற பையில எல்லாம் தொலைச்சு போடுவேன்.
தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன, அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன், கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல. இப்ப பாரு, எனக்கும் சில்லற கடனுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை, எங்கேயாவது பாரு.
எங்க பாக்குறதுங்க, இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்லை.
அட மதிப்பு இருந்தா நீ எதுக்கு, அவங்களா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பாருப்பா, இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி புது புது ஆட்களா பிடிக்கணும்.
அது சரி, அது சரி. வட்டி?
அட வட்டி கிடக்கிட்டப்பா, கொடுக்கும்போது பாத்துக்கலாம், நமக்கு அசல் முக்கியம்.
ஆமா ஆமா, இந்த தாரக மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன். ஆமா.
Thanks Manjula, நீ இன்னும் என்ன ஞாபகம் வச்சிட்டு இருக்கிறியே.
இல்லாம என்ன, நான் என்ன உங்களை போல ஜெயிலுக்கு போனேனா, இல்ல தலைவங்க கோஷ்டியில கலந்துகிட்டேனா மனுஷங்களை மறக்கிறதுக்கு?
நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அதே குறும்புத்தனம், அதே கோமாளித்தனம்.
நீங்க மாத்திரம் என்னவா, அதே கிண்டல் அதே கேலி.
நல்லா இருக்கு பேச்சுக்கு பேச்சு. உஷா, உன் மாமா நமசிவாயம் வரலையா?
எங்க மாமா விஷயம் உங்களுக்கு தெரியாதா? காய்ச்சலுக்கு மருந்து கொண்டு வானா கர்மாதிக்கு தானே வந்து சேருவாரு.
மஞ்சுளா, உன் தாத்தா ராபகதூர் சௌக்கியமா?
ஓ
அவர் பேத்திக்கு யாராவது ராஜா மகாராஜா கிடைச்சாங்களா?
இல்ல, உங்க மாமா தர்மலிங்க பிள்ளையோட தான் சம்பந்தம் செய்துக்க போறார். அவரும் இப்பதான் திவான் பகதூர் ஆயிட்டார்.
பின்ன என்ன, திவான் பகதூருக்கும் ராவ் பகதூருக்கும் சம்பந்தம் ரொம்ப பொருத்தமா இருக்கும். செய்துக்க, என் தங்கைக்கும் துணையாகவே இருக்கலாம்.
என் கல்யாணத்துக்கு உங்க உபதேசம் ஒண்ணும் தேவையில்லை. முதல்ல உங்க தங்க விஷயத்தை கவனிங்க. நீங்க பாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிட்டீங்க, உங்க மாமாவோட வீட்டை விட்டு வெளியே வரட்டாரு. இப்போ அந்த பொண்ணு திக்கில்லாம தவிக்கிறா. பெரிய தேசபக்தரா, வீட்டை சரிப்படுத்த முடியல, நாட்டை சரிப்படுத்த போறாரா?
மஞ்சுளா,
இருங்க இருங்க இருங்க, என்ன இவ்வளவு கோவம்? இருங்க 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 இருங்க.
நில்லுங்க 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 நில்லுங்க. என்ன ஜெயில விட்டு வெளியில வந்த உடனே யுத்தகாண்டம் ஆரம்பமா? சர்தார் நாகராஜனுக்கு ஜெய், பாரத மாதாக்கு ஜெய், தமிழ்நாட்டு தலைவருக்கு ஜெய் ஜெய் ஜெய். சரி வாங்க, டிராமா கம்பெனிக்கு போவோம்.
இப்ப முடியாது நமச்சிவாயம், முதல்ல எங்க ஊருக்கு போகணும்.
உங்க ஊர்ல என்ன இருக்குது? அதான் உங்க மாமா எங்க முதலாளி தர்மலிங்கம் பிள்ளை தான் வீட்டை ஏலம் போட்டாரே.
அப்ப என் தங்க லீலா எங்க இருக்கிறா?
அவ இங்கதான் இருக்கிறான். அம்மா தான் வீட்டை முடிச்சு பத்திரமா வச்சிருக்காங்க.
Thanks Manjula. இவ்வளவு அநியாயம் செய்தானா? இருக்கட்டும், இவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்.
அதேதான் நானும் சொல்றது. நாட்டுக்கு முன்ன நம்மளவங்களை திருத்தணும். நாடுனா கிள்ளுக்கு இல்ல, நாட்டு மக்கள்னு பெரியவங்களே சொல்லிருக்காங்க. அதனால மக்களை திருத்தினா நாடு தன்னாலேயே திருந்திடும்.
இப்படிப்பட்ட சுயநலவாதிகளையும் பிடிவாதக்காரங்களையும் எப்படி திருத்த முடியும்?
இப்படி திரும்புங்க, அதுக்கு வழி நான் சொல்றேன். எப்படின்னா, உங்க மாமா தர்மலிங்கம் பிள்ளை இருக்கிறாரே, அவருக்கு தலை காலு கை எல்லாம் கடல்ல மூழ்கி கிடக்குது. இதை தீக்கிறதுக்காக இவங்க தாத்தாவுக்கு டேக்கா கொடுத்து விட்டு மஞ்சுளா அம்மாள மருமகளை ஆக்கிக்கிட்டு அந்த சொத்தையும் அவக்குன்னு முழுங்க திட்டம் போடுறாரு.
ஏன் மஞ்சுளா, இந்த சமாச்சாரத்தை உங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டா
ஐயோ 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 சொல்லிவிட்டோம், வேற வினைய வேண்டியதில்லை.
அப்படின்னா?
அப்படின்னா உங்க மச்சான் தியாகராஜனுக்கு சம்சாரம் இருக்கிறதா இவங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சுது, இந்த அம்மாள அவனுக்கும் கொடுக்க மாட்டாரு, உங்களுக்கும் கொடுக்க மாட்டார். வேற பணக்கார இடமா பாத்துக்குவார்.
ம் சரி, அப்புறம்?
அப்புறம் மஞ்சுளாவை தன் மகனுக்கு கொடுக்க மறுக்கிறாங்கிறது உங்க மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா இதை இப்படியே விட்டுட்டு ஒரு பணக்கார சம்பந்தத்தை தான் பாப்பார தவிர உங்க தங்கையை எந்த வகையிலும் ஏத்துக்க மாட்டார். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது. சரி, இதுக்கு என்ன வழி?
இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. மஞ்சுளா அம்மா தியாகராஜனை கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒத்துக்கிட்டா போதும்.
ம், நான் மாட்டேன்.
மாட்டேன்னா எப்படி இப்படி நடிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா உங்க தாத்தா இப்பவே ஒரு சம்பந்தத்தை பாத்துக்குவாரு, தர்மலிங்க வேற ஒரு மருமகளை தேடிக்குவார்.
இப்ப இதுக்கு என்ன செய்யறது?
அதெல்லாம் நமச்சிவாய சொல்லுவான். முதல்ல நீங்க போயிட்டு வாங்க.
ம் வாங்க, நம்ம மயில் வாகனத்துல போலாம்.
ம்.
அப்பா ஆட்டோ மயில் ஸ்டார்ட் பண்ணு.
சொக்கலிங்க, உன் பொண்ணு டான்ஸ் பிரமாதமா கத்துட்டு இருக்கா. கல்யாண விஷயமா ஏதாவது
ஒரு மாப்பிள்ளை ஏற்பாடு செய்திருக்கேங்க. உஷா, வீட்டுக்கு போய் சாயந்தரம் மாப்பிள்ளை வர்றான்னு உன் சின்ன மகிட்ட சொல்லுமா.
நான் மாட்டேன் போ. ஆமா, உங்க உஷா அவ அத்தா நமசிவாயத்தை தவிர வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு சொல்றாளே.
அரியா பொண்ணு, அதுக்கு என்னமா தெரியும்? அந்த பய அழப்ப நம்பி அப்படி எல்லாம் பேசுது. அது இஷ்டப்படியா நடக்க போகுது.
அட பைத்தியமே, அவங்க ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டா இடையில நீ ஏன் கட்ட போடுற? அவனுக்கே கொடுத்துடு. பார் சொக்கலிங்க, நம்ம மஞ்சுளா கல்யாண விஷயமா என்ன செஞ்ச? அந்த காட்பாடி ராஜா சம்பந்தம் என்ன ஆச்சு?
அந்த சம்பந்தம் நமக்கு ஒத்து வராதுங்க. இருக்கிறதுக்குள்ள நம்ம திவான் பகதூர் தர்மலிங்கம் பிள்ளவாளுடைய சம்பந்தம் தான் ரொம்ப கௌரவமா படுது. நல்ல பேரு, பெரிய வியாபாரம், பையனும் சீமையிலேருந்து டாக்டர் பட்டத்தோட வரப்போறான்.
ம், அப்போ தர்மலிங்கம் சம்பந்தத்தை முடிச்சிடலாங்கிற?
ஆமாங்க.
எனக்கு இஷ்டம் இல்ல தாத்தா.
கேட்டியா, மஞ்சுளா இஷ்டம் இல்லையா? போட்டு வேற ஏதாவது நல்ல சம்பந்தமா பாருங்க. ஏய்யா, இந்த ஜமீன்தார்கள் என்ன ஆனாங்க? ராஜாக்கள் எல்லாம் எங்க போனாங்க?
எங்கேயும் போகல, இங்கதான் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட பணம் தான் கிடையாது. அவங்கள விட நம்ம தர்மலிங்கம் பிள்ளவாள் எவ்வளவோ மேல்.
ஏன் சொக்கலிங்க, நீ எப்ப பார்த்தாலும் தர்மலிங்கத்தை பத்தியே பெருமையா பேசிட்டு இருக்க. யோ, உனக்கு ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் கொடுக்குறானோ?
நமஸ்காரம்.
வா, உட்கார் உட்கார். ஏன் தர்மலிங்கம், இந்த பாடிகார்டு எப்போதும் உன் கூடவே இருக்கணுமா?
ஆமாங்க, லட்சக்கணக்கா போட்டு வியாபாரம் நடத்துறேன். எப்பவும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பாக்கெட்ல இருக்கும்.
ஆமா ஆமா, அதுவும் இல்லாம செல்வாக்கு பெருக பெருக விரோதிகளும் பெருகிட்டே இருப்பாங்க. அது சரி, நீ வந்த வேலை
ஒண்ணும் இல்லைங்க. அதாவது நம்ம கிட்ட அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போவார பழனி செட்டியாரு, உங்களுக்கு தெரியாது?
தெரியாமல் என்ன?
அந்த ஆளுக்கு அர்ஜென்ட்டா ஒரு இருபதனாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிக்கிட்டு என் மென்னிய பிடிக்கிறான் மனுஷன். நான் செக்கு தர்றேன்னு சொன்னேன். அந்த ஆள் இன்னைக்கு லீவு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆகையினால கேஷா வேணும்னு சொல்லிக்கிட்டு சத்தியாகிரகம் பண்ற மனுஷன்.
அது இருக்கட்டும் தர்மலிங்கம், நீ கடன் வாங்கி ஏன் கடன் தர்ற?
அதில் தானே இருக்கு வியாபாரத்தினுடைய சூட்சமும். வியாபாரத்தில் நாணயம் முக்கியமுங்க. இன்னைக்கு அவன் தேவைக்கு நம்ம இருபதாயிரம் கொடுத்தா நாளைக்கு நம்ம தேவைக்கு ஐம்பதாயிரம் கொடுப்பான். என்னங்கிறீங்க?
ம், அவ்வளவு பெரிய அனுபவத்தோடு நீ சொல்லும் போது நான் என்னதான் சொல்ல போறேன்? இரு, இதை வந்துட்டேன்.
பிள்ளவாள், உங்க பையனை சீக்கிரம் வரவழைச்சுடுங்க. இவர் நிமிஷத்துக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு. பையன் இங்க இருந்தா சந்தர்ப்பம் பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விடலாம்.
பையன் திங்கக்கிழமை அன்னைக்கு வர்றான். சொக்கலிங்கம், எப்படியாவது என் பையனுக்கு மஞ்சுளாவை முடிச்சு வை. உன் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன். இந்த முதல்ல இது வச்சுக்கோ.
இந்த
பிள்ளைவாளுடைய பையன் கூட இன்னும் நாலு நாள்ல வந்துடுறாரா?
ஆமாங்க, அதுக்குள்ள முகூர்த்தத்தை வச்சாச்சுன்னா வந்த உடனே கல்யாணத்தை நடத்திடலாம்.
ஆகட்டும் ஆகட்டும், எதுக்கும் அவன் வரட்டும், பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க, அப்ப நான் வரட்டுங்க.
எதிர்த்து நில்லு.
அதெல்லாம் என்னால முடியாது.
அப்படி எல்லாம் சொன்னா ஒண்ணும் நடக்காது. பேச்சுக்கு பேச்சு, உதைக்கு உதை. அப்படி இருந்தாதான் அந்த வீட்டுல வாழ முடியும். சுப்பையா ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ஐயா, ஆகட்டும்.
ம், போமா. நீங்க ஒண்ணும் பணிஞ்சு போவாதீங்க.
அதான் நடந்துக்கிற முறையெல்லாம் சொல்லிட்டியே.
சரி, நான் நாடக கம்பெனில இருக்கிறேன். உங்க விவகாரத்தெல்லாம் முடிச்சுட்டாங்க, வாங்க.
என்ன நமச்சிவாய், என்ன ஆயிடுச்சு?
ஒண்ணும் ஆகல. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் தர்மலிங்கம் உள்ள வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்.
அவர் சும்மா இருப்பாரா?
என்ன செய்வாரா? அதான் அங்க நடந்துக்கிற சூட்சமத்தை சொல்லிட்டு வந்திருக்கேனே. ஹலோ my dear Usha, என்ன சமாச்சாரம்?
என்ன இருக்குது, அப்பா இன்னொரு சம்பந்தம் அழைச்சிட்டு வந்திருக்காரு, சின்னம்மா அவங்க கிட்ட சொல்ல சொன்னாங்க.
என்னடா அது வம்பா போச்சு. பாத்தீங்களாமா, அச்சுல வாத்தது மாதிரி கச்சிதமா மாப்பிள நான் இங்க இருக்கிறேன். எங்கே கிடக்கிற கிச்சடி பச்சடி ரகங்களை எல்லாம் எங்க அத்தா வீட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு.
இது என்ன புதுசு? அவர் அழைக்கிறத நீ கலைக்கிறத சகஜமா போயிடுச்சு. ம், போயிட்டு வா.
ஐயோ ஐயோ,
இந்த ஊர்ல எங்களுக்கு வேண்டாதவங்க ஏராளமா இருக்காங்க. அதுவும் உங்களை போல சம்பந்தம் கிடைக்கிறதுன்னா கண்ணால கரிச்சு கரைச்சிடுவாங்க. அவங்க பேச்செல்லாம் நம்பாதீங்க. பொண்ணை பாருங்க, பிடிச்சா முடிச்சுடுவோம்.
செய்திருவோம், அப்படியே செய்வோம்.
விசாலம் குழந்தைய வர சொல்லு.
அவங்க முதலாளி வீட்டுக்கு போயிருக்காங்க.
கிட்டு அனுப்பிச்சு சட்னி அழைச்சிட்டு வர சொன்னேன்.
அவங்க கூட வீட்டுல இல்லைங்க.
ம், நீங்க இந்த வடையை சாப்பிடுங்க. நம்ம விசாரம் செஞ்சது ரொம்ப சோறா இருக்கும். இப்ப வச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா யாரோ, எந்த ஊரோ, என்ன பேரோ?
பேர் சோனாச்சலம், ஊர் விருத்தாச்சலம்.
அப்பா பேரு அருணாச்சலமா? இல்ல, பொண்ணுக்கு மாப்பிள்ளை நீங்க தானே?
ஆமா மாமா, நானே தான்.
ஐயோ பாவம்,
சோ ஜாதகம் பார்த்துட்டீங்களா?
இந்த வீட்டுல காலை வச்சாலும் அப்புறம் ஓலை கிழிஞ்சாப்புல தானே.
என்ன பாதி ஆரம்பத்துல அவசகனம் பிடிச்ச மாதிரி. இன்னும் பொண்ணு முகத்தை பார்க்கல, முகூர்த்தம் வைக்கல, முடிவு பண்ணல.
முடிவு என்ன இருக்குது? அன்னைக்கு அந்த கண்ணாபுரத்தாரு என்ன ஆனாரு?
என்ன
இங்க ஷடாரு முகூர்த்தம் வச்சார், அங்க பட்டாருன்னு ஆள்காலி.
அப்ப நீ சொல்றது ரெண்டாவது மாப்பிள்ளையவா?
இல்ல, ரெண்டாவது மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வரும்போதே அவுட்டு, மூணாவது ஆள் வந்ததும் பட்டு. நான் சொல்றது நாலாவது ஆளு.
அப்படி கணக்கு பார்க்க போனா இவர் எத்தனாவது மாப்பிள்ளை?
ஆ, அப்படி இப்படின்னு அஞ்சு காலி, இவர் ஆறாவது.
ஆனா என்னப்பா அது, என்னையும் அந்த லிஸ்ட்ல சேர்க்கறீங்க? பயங்கரமா இருக்கு. சொல்லுங்க.
இந்த கன்றாவி எங்க வாயால சொல்லுவானே, ஊர்ல கேட்டாலே சொல்லுவாங்களே.
ஊர்ல எதுக்குங்க கேக்குறது? நீங்க என்ன பொய்யா சொல்ல போறீங்க? உள்ளத்தை ஒழிக்காம சொல்லுங்க.
இதுல ஒழிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அந்த பொண்ணுடைய ஜாதகப்படி ஏழு சம்பந்தம் தவறும்னு இருக்கு.
தவறும்னு என்னங்க? அதான் இங்க வர்றவெல்லாம் குளோஸ்ன்னு சொல்றீங்களே.
அதுக்கு அர்த்தமே அதுதானுங்களே. வந்தவங்க எல்லாம் செத்தா தானே வெச்ச முகூர்த்தம் நிக்கும்.
அப்புறம் தப்பிச்சேன். நமஸ்காரங்க.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, எங்க போறீங்க? ஜாதகம் பாதகமா இருந்தாலும் பொண்ணு தங்க கட்டி மாதிரி. என்ன பாத்துட்டு போங்க.
ஐயோ, எனக்கு என்னங்க சாகணும்னு தலை எழுத்தா?
ஐயா ஐயா, மாப்பிள மாப்பிள மாப்பிள,
நீங்க போங்க, நான் வரேன். ஐயோ விடுங்க நீங்க. வேண்டாம்.
என்ன வேண்டாம், சொன்னா பொண்ணு வாங்க பாத்துட்டு போங்க.
உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க பொண்ணுக்கு ஒரு கும்பிடு. என்ன ஆள் விட்டா போதும்.
என்ன விஷயத்துக்கு யார பொண்ணு வாங்க பாருங்க.
ரேடியோ ஆட பாடுது. யாரா உள்ள பாடுது?
உங்க மருமக பாடுதுங்க. அவங்க அண்ணார் கூட்டியாந்து விட்டு போனார்.
அவன் கூட்டிட்டு வந்தா நீ ஏன்டா உள்ள சத்த?
என்ன ஆச்சுமா அப்படி சொல்றீங்க? அவங்க வீட்டுக்கு அவங்க வந்தாங்க, நான் யாருங்க வேண்டான்னு சொல்றதுக்கு?
என்ன எவங்க வீட்டுக்கு எவங்க வந்தாங்க? ஏதாவது நீ பெரிய ஆளு போல் இருக்க. படபடி
நிஜங்களா?
என்ன இது, ஒரு தடவை சொன்ன புத்தி இல்ல? இங்கே வந்த
என்ன ஏன் பாக்குற? புத்தி இருக்கிறதுனால தான் புருஷன் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லு.
புருஷனாவது பொஞ்சாரியாவது அதை அன்னைக்கு விட்டு தொலைச்சிட்டானே.
எப்படி தொலைப்பேன்? வரதட்சணை வகையில எங்க ஆஸ்தியெல்லாம் அபகரிச்சுக்கிட்டு என் தங்கையை வாயா வெட்டியா நிறுத்திட்டு எங்க போக சொல்றேன்?
பேச்ச நிறுத்து. இனிமே நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டிய விஷயம் ஜீவனாவசிய விஷயம். இந்தா ரூபாய் ஐயாயிரம். கோர்ட்டுக்கு போனாலும் இதுக்கு மேல செல்லாது. ஆம்,
நீங்களே அப்படி சொன்னா எங்க இது என்ன ஆகிறது மாமா? நான் இந்த வீட்டுல ஒரு வேலைக்கார மாதிரியாவது இருக்க அனுமதி கொடுங்க.
முடியாது. உன் நிழல் கூட இங்க படப்படாது. என் தியாகவுக்கு கல்யாணம் நிச்சயமாயி போச்சு. நாளைக்கு நாளைக்கு வந்த உடனே கல்யாணம் நடக்கும். நீ மரியாதை வெளியே போ.
ம், கெஞ்சினா மிஞ்சறாரு பிள்ளைவாள். நான் போக மாட்டேன்னு சொல்லு. இந்த வீட்டுல உனக்கு எவ்வளவு உரிமை இருக்குதோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்குதுன்னு கண்டிப்பா சொல்லு.
ஓஹோ, ஏது விவகாரம் முத்துது போல் இருக்க. ஏ பீமா, இவங்களை வெளியே தள்ளு.
தர்மா, ஏ தர்மா,
நீங்க எதுக்கு வந்தீங்க?
அவங்க எல்லாம் யாரா?
அவங்க எல்லாம் கடங்காரங்க, நீங்க போங்க உள்ள.
கடங்காரங்கிற அவங்க என்னமோ இங்கே இருக்கணுங்கிறாங்க.
ஐயோ, அவங்க பணத்தை வாங்குற வரைக்கும் இங்க இருக்கிறேன்னு சொல்றாங்க. நீங்க போங்க உள்ள.
நீ என்னைக்குதான் உண்மையை சொல்லியிருக்கிற? ஐயோ,
நீங்க போங்க.
போயா வெளில.
அட இறப்பா, இவர்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்குது.
வேலைகளை ஜான்சனே வாயா. உனக்கு தான் சொல்றது.
அஹிம்சை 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 சாந்தி அஹிம்சை அஹிம்சை சாந்தி அஹிம்சை சாந்தி அஹிம்சை சாந்தி அஹிம்சை அஹிம்சை சாந்தி அஹிம்சை.
என்ன கலாட்டா? என் வீட்டுக்கு வந்து ஏன் ஆளை அடிக்கிறியா? சுபையா, போலீஸ கூப்பிடு.
கூப்பிடுங்க, நான் கலாட்டா செய்ய தான் வந்தேன். நம்ம பேர் போலீஸுக்கு மட்டும் என்ன, எல்லா பத்திரிகையிலையும் வரட்டும். கல்யாணம் செய்யறாராம் கல்யாணம். எவன் பெண்ணை கொடுத்துறான்னு பாத்துறேன். இந்த ஊர்ல உள்ள பெரியவங்களெல்லாம் கூட்டி நீ செய்த அநியாயத்தை அம்பலப்படுத்தி இந்த ஊர்லயே நீ தலை காட்ட முடியாதபடி செய்திடுறேன். வாமா.
அண்ணா, அண்ணா.
லீலா, லீலா, அவனுக்கு தான் வெக்கம் இல்லை, உனக்கும் புத்தி எங்க போச்சு? அவன் சொன்னபடி எல்லாம் கேட்டு உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கும் கெட்ட பேர் உண்டு பண்ணிட்டியா?
இல்ல மாமா, நீங்க சொல்றபடி கேக்குறேன்.
கேளு, தியாகுக்கு என்னமோ கல்யாணம் நடக்க போறது உண்மை. நீ இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி நடக்கணும், சம்மதமா?
சரி மாமா, எப்படியாவது நான் இந்த வீட்டுல இருக்க இடம் கொடுத்தா போதும்.
அப்படியானால் நீ இந்த வீட்டுக்குள்ள யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எனக்கு சொந்தம்னு சொல்லக்கூடாது, ஊமை மாதிரி விழுந்து கிடக்கணும். என்ன சொல்ற? நீ என்னப்பா சொல்ற?
எனக்கு இஷ்டம் இல்லை.
இஷ்டம் இல்ல வர வெளியே. இந்தா,
அண்ணா, அண்ணா, நான் சொல்றதை கேள். ஏதோ அவர் பெரிய மனசு வச்சு இருக்க இடம் கொடுத்தாரு, அதே நீ கெடுக்காதே.
சரி, ஒன்னு இஷ்டம், நான் போயிட்டு வரேன்.
நீ உள்ள போ.
ஏ சுபையா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
தென்னாடு முதல் இனி என் நாட்டு மேடையிலும் என் வேஷத்தை கண்டு புகழ வேண்டும். தென்பாங்கு வடபாங்கு தில்லானா டோமரி சிங்கம் வந்தார் என்று மகிழ வேண்டும். பொன்னாடை போர்த்தியே பூமாலை சாத்தியே புது புது பட்டங்கள் கட்ட வேண்டும். தன்னாலே ஹோட்டல் முதல் தமிழ்நாடு யாவுமே என்னாலும் கடன் தந்து காக்க வேண்டும். என்னாலும் கடன் தந்து காக்க வேண்டும்.
Once more.
No more.
அது சரி, டிஃபன் எங்கப்பா?
ஹோட்டல்காரன் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான்ப்பா.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்?
அங்க நம்ம மதிப்பு குறைஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
சரி, டிராமா டிக்கெட் கொடுத்தியா இல்லையா?
கொடுத்தம்பா, வானான்ட்டான்.
அம்மா பசிக்குது. அம்மா
சும்மா இருடா மவனே. ம், வெத்தலவா கடையில கடன் கொடுப்பானா?
கொடுப்பான்.
சரி, அவங்கிட்ட ரெண்டு கோட்டு பிளாக் சிகரெட் பாக்கெட் வாங்கு.
பசியோட துடிக்கிறவனுக்கு சிகரெட் இருக்கு, பழைய சோறு இருந்தாலும்.
சும்மா இருடா பழைய சோறு. அதுக்கு தான் ஏற்பாடு பண்றேன். அந்த ரெண்டு பாக்கெட்டையும் பக்கத்து கடையில ரெண்டு ரெண்டு கம்மியா வித்துட்டு அதுக்கு டிஃபனை வாங்கிட்டு வா.
ஆகா, உன் மூளைய மீசியத்துல வைக்க வேண்டியதான்பா. வர்றேன்.
நான் தர்றேன் பா சொல்றேன்.
ம், காசை கொடுத்து வாங்கி சாப்பிட்டா எங்களுக்கெல்லாம் செரிமானம் ஆகாது. கப்பு நீ போ. சிப்பு இவர் அழைச்சிட்டு போய் ராஜா வேஷம் போடு.
ராஜா வேஷமா?
ஆமா, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், போங்க வாங்க. அடடே அடடே, வாங்க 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 வாங்க. நீங்க என் வீட்டுல காலை எடுத்து வச்சீங்க, விளக்கு போட்ட மாதிரி இருக்கு.
என்னது உன் வீடா? வீட்டு வாடகை ஏப்ப விட்டுட்டு வீட்டையே சொந்தமாக்கிக்கிட்டியா?
அதுதான் மத்தவங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். வாடகை வீட்டையும் என் வீடா கவனிக்கிறது தான் என்னுடைய சுபாவமே. பாருங்களேன், என் சொந்த பணத்துல சுண்ணாம்பு அடிச்சேன், ஒட்டடை அடிச்சேன், வவ்வால துரத்தினேன், மூட்டையை கொளுத்தினேன்.
நல்ல வேலையா போச்சு, வீட்டை கொடுத்தாம இருந்தியே. ஆறு மாச வாடகை பாக்கிக்கு நாமத்தை சாத்திட்டு அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டு இல்ல. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கே என் பாக்கியம் வச்சாகணும்.
ஆத்திரப்படாதீங்க, வியாபாரிகளுக்கு எப்போதுமே கோபம் கூடாது. ஐசா நைசா பேசி லாபத்தை கறக்கணும். இந்தாங்க ஐநூறு ரூபாய் நாடக டிக்கெட்டு.
என்ன அது?
இதுல ஐம்பது டிக்கெட் இருக்கு. ஒரு டிக்கெட் ஒண்ணு பத்து ரூபா, ஆக ஐநூறு ரூபா ஆச்சு. இதுல நூறு ரூபா கமிஷன் எடுத்துங்க, இருநூறு ரூபா வீட்டு வாடகை எடுத்துங்க. இருநூறு ரூபாய் எப்படி தள்ளுங்க?
நல்ல வியாபாரம் ஐயா, இதயமையா வாங்குவான்.
நல்லா சொன்னீங்க போங்க. இந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நாடகத்தை அன்னைக்கு கேட்ல நின்னு பாருங்க, என்ன நடக்குதுன்னு தெரியும். நம்ம கங்கார் செட்டி பங்கார் செட்டி எல்லாம் பணக்காரர் ஆனாங்களே, எப்படி ஆனாங்க? இந்த டிக்கெட்டை பிளாக் மார்க்கெட்ல வித்ததுனாலதான்.
நல்ல வியாபாரம் ஆகுமா?
ஐயோ, நீங்க கேட்ல நின்னு பாருங்களேன், பொறிகடலை பறக்கிற மாதிரி பறந்துரும். சரி, நீங்க முன்னால ஒரு ஐம்பது ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, பாக்கி டிக்கெட்டை வித்து ஒண்ணு கொடுக்கலாம்.
ஐம்பது ரூபாயா? இருபத்தஞ்சு ரூபாய் தானே இருக்கு.
கொண்டாங்க ஐயா, வியாபாரத்தோட அருமையை தெரியல.
ஐயோ கோச்சுக்காதீங்க.
<laughs>
ஆமா, நம்ம தர்மலிங்கம் பாக்கி என்னாச்சு?
அட போங்கய்யா, இப்படியே நீங்க ஒவ்வொரு காரியமா கெடுக்குறீங்க. அவர் பணம் எங்க போயிடுது? நீங்க இப்படி அவசரப்படுறதுனால தான் யாருக்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி உடனடியாக அந்த கடனை தீர்த்து தொலைன்னாரு. நான் கிருதாலால் கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ரெண்டு ரூபா வட்டி.
அட ரெண்டு ரூபா வட்டி தான் நான் தர மாட்டேன்னு சொன்னேனா? அரை முக்கான்னு என்கிட்ட வந்து பேரம் பேசுறேன், அடுத்தவனுக்குலாம் அள்ளி விடுறேன். இந்த பாரு நமசிவாயம், பாக்கி நாற்பதாயிரத்தை நானே தர்றேன். இன்னும் நல்ல பாட்டியா இருந்தா சொல்லு. பாரு, நகையை அடவுக்கு வந்தா விட்டுடாத, திருட்டு நகையா இருந்தாலும் பரவாயில்ல.
ம் ம்
அப்புறம் போயிட்டு வர்றேன்.
வாங்க. ஆஹா, பேஷ் பேஷ்.
என்ன நமசிவாயம், என்னப்பா இதெல்லாம்?
இதெல்லாம் வேஷம். வேஷம் போடலன்னா நம்ம திட்டம் நிறைவேறாது.
திட்டம் நிறைவேற கட்ட வெயில இறங்கணுமா? இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. இதை பாரு, இது என் தங்கைக்கு கிடைச்ச ஜீவனாம்ச பணம். இதை நீயே வச்சுக்கிட்டு என் தங்கை கேட்கிறப்ப கொடுத்துரு.
ஆமா, இந்த பணத்துல உங்க தங்க வாழ்ந்துட முடியுமா?
பின்ன என்ன செய்ய சொல்ற?
என்ன செய்யறதா? வேஷம் போட்டு தான் ஆகணும். மோசத்துக்கு மாத்து மோசம்தான். முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
அது சரி, அதுக்கு இந்த வேஷம் எதுக்கு?
எதுக்கா? நம்ம நாட்டுல ராஜா மகாராஜா சாது சன்னியாசி இவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம். அதனால நீங்க ராஜா வேஷம் போட்டு தான் ஆகணும். இந்த பாருங்க, இந்த பணத்திலே ஒரு நாடகத்தை நடத்தி காட்டிடுறேன் பாருங்க. அப்புறம் படிப்படியா உங்க மதிப்பு ஒசரத்தான் போகுது. இப்ப பொண்ணு தர மாட்டேங்கிற கருணாகரம் புள்ள என் மஞ்சுளாவை கட்டிக்க கட்டிக்கன்னு உங்களை கெஞ்ச போறாரு.
அதுதான் மோசம். அப்படி செய்ய எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
அப்படி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா அங்க உங்க தங்க, இங்க உங்க மஞ்சுளா, ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வீணா போயிடும்.
அப்ப வேஷம் வெளியான கௌரவம் போயிடாதா?
போகாது. அப்படியே போனாலும் உங்க கௌரவத்தோட உங்க மாமா கருணாகரம் புள்ள எல்லார் கௌரவமும் போயிடும். இந்தாங்க, முதல்ல இந்த தொப்பியை போட்டு அலங்காரம் பண்ணீங்க. ம் ம்.
சமையல் ஆயிட்டுது, பரிமாறட்டுமா மாமா?
இல்ல, நீ ஏன் சாப்பிடு. ஆ ஏ பொண்ணே, உங்ககிட்ட பேசாத பேசாதன்னு சொல்லிருக்கேன்ல, உனக்கு அறிவில்ல? இனிமே நீ பேசின கழுத்துல அடிச்சு வெளியே தள்ளிடுவேன். ஆமா, நீ எங்க வந்த? சுபேனங்க
தாத்தா கிட்ட
பேசாத, ஆள பாரு. ஆமா, சுபே என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரொம்ப நல்லா இருக்கு.